This video sponsored by gen reviews dot online. Gen reviews dot online is one of the best portal site. Hello friends, நம்ம ஏதாவது பொருள் வாங்கணுன்னா ஆன்லைனில் ரிவ்யூஸ் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஜென் ரிவ்யூஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்த விலையில் தரமான பொருட்கள் கிடைக்கும். இந்த ஜென் ரிவ்யூஸோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே தந்திருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம். நன்றி. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியோடு உங்கள் அனைவரோடும் இணைவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஒரு தமிழ் பாட்டு கேட்டிருப்போம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை, நாம் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவமும் இல்லை. ஆமாங்க, பாரதம்னாலே பண்பாடு தான். ஓகேங்களா? சரிங்க, நம்ம நாட்டில் பண்பாடு சம்மந்தமான நடந்த ஒரு நிகழ்வை பார்ப்போம். ஒரு சமயம் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடந்தது. செம்மாங்குடி சீனிவாச ஐயர் தலைமை தாங்கினார். ஒரு பெரிய மாலையை அவருக்கு அணிவிக்க செம்மாங்குடியிடம் வழங்கப்பட்டது. அவரும் அதை பெற்று எம்எஸ்ஸுக்கு அணிவிக்கும் முன் மைக்கை பிடித்தார். எம்எஸ் ஒரு பெண்மணி, அவருக்கு நான் இந்த மாலை போட இந்த சபை அனுமதிக்கிறதா என்று கேட்டார். அவையில் இருந்த அனைவரும் அனுமதி தந்தார்கள். அடுத்து எம் எஸ் சுப்புலட்சுமி கணவர் சதாசிவம் இதை அனுமதிக்கிறாரா என்று கேட்டார். அவரும் அனுமதி அளித்தார். அடுத்து என்னுடைய துணைவியார் இதை அனுமதிக்கிறாரா என்று கேட்டார். அவரும் சம்மதித்தார். இறுதியாக எம் எஸ் சுப்புலட்சுமி இதுக்கு ஒப்புக்கொள்கிறாரா என்று கேட்டார். அவரும் மகிழ்ச்சியாகவே தலையாட்டினார். மீண்டும் மைக்கை பிடித்த செம்மாங்குடி, எத்தனை பேர் அனுமதி தந்தாலும் எனக்கு ஏதோ ஒன்று உறுத்துகிறது. அதனால் எம் எஸ் சுப்புலட்சுமியின் கணவராகிய திரு சதாசிவம் அவர்களே இந்த மாலையை அவருக்கு அணிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று மாலையை எம் எஸ் சுப்புலட்சுமியின் கணவராகிய சதாசிவத்திடம் ஒப்படைத்தார். சதாசிவமும் மாலையை பற்றி எம்எஸ்ஸுக்கு அணிவித்தார். அவையில் கரகோஷம் விண்ணை பிளந்தது. செம்மாங்குடியை தடுத்த அந்த ஏதோ ஒன்று, அதன் பெயர் என்ன? அதன் பெயர்தான் பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம். இது இன்றளவும் நம் பாரதத்தில் இருக்கின்ற காரணத்தினால்தான் உலகம் பாரதத்தை பார்த்து வியந்து கொண்டிருக்கிறது.
நாம் நமது பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரத்தை கடைபிடித்து வாழ்ந்ததால் தான் நம் முன்னோர்கள் அனைவரும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தார்கள். உலகின் முன்னோடிகளாக வாழ்ந்தார்கள், மிகவும் ஆனந்தமாக. ஆம் உறவுகளே, நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தங்கள் வாழ்வில் மிகுந்த பண்பாடோடும் கலாச்சார உணர்வோடும் வாழ்ந்தார்கள். அதனால் மிகவும் தூய்மையான வாழ்க்கையை அவர்களால் வாழ முடிந்தது. நாமும் நம் முன்னோர்களை பின்பற்றி பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாத்து வாழ்வோம். நன்றி உறவுகளே, இந்த காணொலியை முழுமையாக கேட்டமைக்கு. மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி.